எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் போலி தாங்க. போலி செய்ய கால் கிலோவுக்கு கம்மியான அளவு மைதா மாவு எடுத்துருக்குறேங்க. இதுக்கு ஒரு மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். வெல்லம் சுத்தமான வெல்லங்க, நான் அதனால் கரைச்சி வடிகட்டலாம் இல்லை. ஒரு இரநூறுக்கும் கம்மியான அளவு வெல்லம் எடுத்துருக்குறேன். மைதா மாவில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவோட இது கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். கடைசியாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் மாவு ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சொல்ல மறந்துட்டுங்க, போலிக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மிக்சியில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் வானல் வச்சு வானல் காஞ்சதும் நம்ம திருவி வச்சிருந்த தேங்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் பூ நல்லா வதங்கி வந்ததும் அதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு அந்த வானல்லையே வெல்லத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சி வந்த வெல்லத்தில் துருவி வதக்கி வச்சிருந்த தேங்காய் பூவை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு பாவுலாம் நம்ம எடுக்க தேவையில்ல. கொதிச்சு வர வெல்லத்தில் போட்டு தேங்காவை கலந்தாலே கொஞ்சம் கெட்டியாயிடும். கெட்டியாகிட்டு வரும்போது பொட்டுக்கடலை மாவு, ஏலக்காய் ஒன்று தட்டி போட்டுக்கலாம் வாசனைக்கு. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. கலந்து விட்டு அது கெட்டியாகி வரும்போது இறக்கிடலாம். ரெடி பண்ண தேங்காய் பூரணம் ஆறி வந்ததும் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். போலி செய்ய மாவு பாருங்கள் எவ்வளோ தளர்வாக இருக்குன்னு. இப்படி இருந்தால் தான் நல்லா வரும். நான் கையாலே அப்படியே தட்டி எடுத்துக்க போகிறேன். சப்பாத்தி கட்டை இருந்தால் அதில் வச்சு நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். வாழை இலையில நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் நல்லா தடவிட்டு மாவை ரவுண்டாக தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்த மாவில் நம்ம ரெடி பண்ண பூர்ண உருண்டையை வச்சு மூடி திரும்பவும் அதை கையாலே நல்லா தட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவுனா தான் வாழை இலையிலேருந்து நம்மளுக்கு எடுக்க வரும். அப்படி இல்லைன்னா வராது, இலையிலே ஒட்டிக்கும். தட்டின உருண்டையை தோசைக்கல்லில் போட்டு அதுலேயும் நெய் வேணால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, தேங்காய் போலி ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச மாதிரி தேங்காய் போலி உங்களுக்கும் செஞ்சு சாப்பிட பிடிக்கும்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.